காலம் நமக்கு பகை முடிக்க வந்த பெருப்பு பனிரெண்டு கோடி தமிழ் தேசிய ஒற்றை நம்பிக்கை தலைவர் தந்த தமிழ் கொடை அருமையண்ணன் செந்தமன் சீமான் உங்களோடு தமிழ்நாட்டில் நிலவுகிற சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டை மின்கட்டண உயர்வை போதைப் பொருள் பெருக்கத்தை கண்டித்து உணர்வெழுச்சியோடு இங்கே நடந்து கொண்டிருக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றிருக்கிற என் உயிர் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும் அண்மையில் ஒரு வலையொலியில் பார்த்தேன் ஒரு மருத்துவர் பேசிக்கொண்டிருந்தார் நீங்கள் எல்லோரும் அறிந்ததுதான் ஆனாலும் மருத்துவர் சொல்லும் போது மகத்துவம் முதன்மையானது தினந்தோறும் நீங்கள் வெயிலிலே சூரிய ஒளி வாங்க வேண்டும் வெயிலிலே நின்று தசை நார்களுக்கும் எலும்புக்கும் வலுச்சேர்க்கும் என்று அதனால் இன நலனுக்காக நீங்க நின்றாலும் உங்கள் நலனுக்காகவும் வெயிலில் நிற்க வேண்டிய தேவை இருக்கிறது உங்கள் நலன் கருதி சொல்கிறேன் நீங்கள் எல்லோரும் நிழல் நாடி போகிறீர்கள் நிலையின் அருமை வெயிலை தேடி வாருங்கள் அப்போதுதான் தெரியும் உங்களை போலதான் எல்லோரும் பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்கள் நிழலில் நிற்பது சரிதான் அதற்காக ஒரு மரம் வளர்க்க வேண்டும் என்பதை நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும் இங்க நின்ன மரம் எவனுக்கு என்ன பண்ணுச்சுன்னு தெரியல வெட்டிட்டாங்க அது நீ போராட்டம் தெரியா அங்க போராட்டம் நடத்தினா நிழல்ல நின்னு பேசுவ கொஞ்சம் தள்ளி போட்டா வெயில் நின்று பேசுவான் நாங்கள் நிழலையும் விட வெயிலை அதிகமாக விரும்புவோர்கள் என்பதை ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இங்கே பேசிய நமது அன்பு தம்பி தங்கைகள் அருமை பிறந்தார்கள் சிறந்த கருத்துக்களை தர்க்க வாதங்களை எடுத்து வைத்து உரையாற்றினார் பெரியார் அவர்கள் ஐயா பெரியார் அவர்கள் சொன்னதுதான் நீ மானமுள்ள ஆயிரம் பேரோடு சண்டை போட்டு விடலாம் மானங்கட்ட ஒருத்தனோடு சண்டையே போட முடியாது அவர்தான் அவர் சொன்னாரு மானமும் அறிவும் மனிதனுக்கு என்ன அதை படிச்ச நம்ம அறிவோடு இருக்கிறோம் பக்கத்துல இருந்து படுத்து ஒரே சாப்பிட்டு விரல் குடிச்சு நடந்தோம் மானம்னா என்ன அறிவுனா என்ன இங்கே பெருந்துயரம் நிகழ்ந்து விட்டது அருகிலே இருக்கிற நமது சகோதர மக்கள் வாழ்கிற கேரளாவில் வயநாடு கேரளாவே மிக அழகான ஒரு நாடு அதிலே வயநாடு மிகவும் மிக ஒரு அழகு வாய்ந்த ஒரு நிலப்பரப்பு நம்முடைய கொடைக்கானல் ஊட்டி ஏற்காடு போல ஒரு அழகியல் நிலப்பரப்பு அது கடவுளின் தேசம் என்று கவிஞர் பெருமக்கள் அறிவார்ந்த அறிஞர்கள் எல்லோரும் அதை பாராட்டுவார்கள் என் அருமை தம்பி தங்கைகள் என் அருமை உடன் பிறந்தார்கள் இந்தியா நிலப்பரப்பு முழுமைக்கும் நீங்கள் பயணம் செய்து வாருங்கள் விண்ணூர்தியில் கேரளாவுக்குள் பறக்கும் போது விண்ணூர்தியில் இருந்து கீழே குடிந்து வாருங்கள் ஆங்காங்கே வெள்ளையாக சில கட்டிட தெ ஆங்காங்கே அங்கிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து இறங்குங்கள் ஆங்காங்கே பச்சையாக ஏதாவது கேடுகட்டு கேவலம் கட்டு இருக்கிறோமா நினைச்சு மற்ற மாநிலங்களுக்கு பறக்கும்போது நம்மளை விட கேவலம் கட்டவன் நிறைய பேர் இருக்காங்க அங்கேயும் பலகருணாநிதிய பேரம்பேத்திகள் பிறந்து அந்த தேசத்தில் இன்றைக்கு பேரிடர் மலை சரிவு மணல் அரிப்பு ஆனால் அந்த பெரும் துயரத்தை விட என் மனதை பெரிதும் காயப்படுத்தியது உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் ஆட்சியாளர்கள் இயற்கையை பேரன்பு கொண்டு நேசிக்கிற பெரும் காதலர்கள் அமைச்சர் பெருமக்கள் சூழியல் ஆர்வலர்கள் எல்லாம் பேசியதை நான் கேட்டேன் காடுகளை வெட்டியதுதான் அழித்ததுதான் அதற்கு காரணம் ஒரே நேரத்தில் ஓராயிரம் ஈட்டிய நெஞ்சில் வாய்ந்தது மாதிரி இயக்கிய பயில வீட்டுக்காங்க காடுகளை அழித்தது இவர்கள் தான் அவர்களே இப்போது பேசுகிறார்கள் காட்டை அழித்ததுதான் இந்த நிலச்சரிவுக்கு மண் சரிவுக்கு மலைச்சரிவுக்கு காரணம் நான் பல முறை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் நாம் போதிக்கும் போது அவர்களுக்கு புரியாது பாதிக்கும் போது புரியும் நமக்கு முன்பு சொல்கிறார்கள் காடுகளை அழித்ததுதான் காடுகளின் தேவை என்ன அவசியம் என்ன முன்னூறு அடி இருநூத்தி ஒன்பது அடிக்கு உயர்ந்து நிற்கிற மரங்கள் காடுகள் தன் வேற ஆள் இனத்திற்குள் பரப்பி புகுத்தி மண்ணை இறுக்கமாக பிடித்துக் கொள்ளும் சரிவை தடுக்கும் இது இயற்கை அது அறிவியல் என்றாலும் இயற்கை என்றாலும் என்றாலும் எப்படி பார்த்தாலும் காஃபியை போட்ட அரிச்சுட்டு போயிடுச்சு ஒரு சங்கிலி தானே என் உடன் பிறந்தவர்களே ஒரு சங்கிலி தானே ஒரு இணைப்பு அது உயிர் சங்கலியா இருக்கட்டும் உணவுச் சங்கிலியா இருக்கட்டும் எல்லாம் ஆறு மாவட்டங்கள் அங்கிருந்து மேற்கு தொடர்ச்சி மலை அப்படியே வருது கன்னியாகுமரியில் பல ஆயிரக்கணக்கான வெடிமருந்துள்ள வெடிமருந்துகளை வச்சு தகர்த்து என்னுடைய மலை நொறுக்கி எடுத்துட்டு போன மூணு கிலோமீட்டருக்கு அங்க மலையை தகர்ப்பதற்கு கல்குவாரிக்கு போது வெடிமருந்தை வைக்கிற போது தொலைதூரத்தில் இருக்க கிராமத்தில் இருக்க வீடுகளின் சுவர்கள் வெடிக்கும் போது இங்கே நீ வைக்கிற மலையில் அதிர்வு அங்கே வெடிக்காத இந்த அடிப்படை அறிவு ஏன் உங்களுக்கு இல்லை எல்லோரையும் கொண்டு விட்டு துறைமுகம் கட்டி பிணத்தை ஏற்று ஏற்றுமதி செய்ய போகிறியா என்னத்தை ஏற்றுமதி செய்ய போகிறாய் இதற்கு யாரிடத்தில் பதில் இருக்கிறது யாரிடத்தில் எப்படிப்பட்ட அறிஞர்கள் வாழ்கிற நிலத்திலே நீங்கள் ஆட்சியாளர்களிடத்திலே அவர்கள் ஆட்சியங்களை வாழ்கிறீர்கள் நீர் வழிந்து ஓடுகிற காவாய்கள் தாரைகள் அரிப்பு ஏற்படுது என்று இருபுறமும் கான்கிரீட் சுவர்கள் சிமெண்ட் செங்கல வைத்து கற்களை வைத்து கட்டி எழுப்புவதை உலகத்தில் எந்த நாட்டில் எந்த நாட்டறிஞர் நீர் மேலாண்மையில் இது சர்ச்சை செஞ்சிருக்க பார்த்துருக்க உன் முன்னோர்கள் அப்படிதான் செஞ்சாங்க கரை அரிக்கிறது மண்ணை அரித்து கொண்டு நீர் ஓடுகிறது என்றால் தடுப்பதற்கு இருக்கிற ஒரே வழி கரை நடுக மரம் நடுக இது அடிப்படை அறிவு அதை செய்யாம கான்கிரீட் மதில் சுவர் அப்படி சிமெண்ட் போட்டால்

நம்ம அம்மா பேசினாங்கல்ல பேராசிரியர் அம்மா தமிழ்ச்சி ஒரு ஏரி எல்லாம் ஆக்கிரமிச்சிட்டாங்க நம்ம நின்னு பேசுற இடமே ஏரி தான் என்றாயே நீரின்றி அமையாது ஒடுக்கு என்று வாடியவனுக்கே கோட்டம் ஏரியை தூத்துட்டு தான் கட்டப்பட்டிருக்கு இது பேரு லேக் ஏரியா ஏரி எங்கையா அங்கிட்டு போறியா அதுதான் பதில் இந்த பகுதிக்கு பேர் என்ன சொல்லு லேக் எங்கடா இதுதான் இது எங்க அப்பதான் சொல்லும்ல கால கொடுமைப்பா வேற ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல புதுசு புதுசா சொல்லுவா மேகம் வெடிச்சிருச்சு குண்டு வச்சது யாரு புவி வெப்பம் ஆயிடுச்சுமா வெப்பமா ஆச்சானி ஆகினிய பருவநிலை மாறிச்சு மாத்தினியா மாறிச்சு தம்பி நீ வசமா எங்கிட்ட சிக்கிட்ட தம்பி நீ என்னை தேடி வந்துதான் தீரணும் வழியே கிடையாது நீயா புதுசு சிந்திச்சு புதுசா சிந்திச்சு பேசுற மாதிரி பேசுவ நான் பேசினதான் பேசுவ என்கிட்ட அதிகாரம் இருக்கு ஊடகம் இருக்கு எப்படி இருக்கு பாரு ஐயா ஸ்டாலின் அவர்கள் திடீர்னு பார்த்தா வணிகர்கள் ஒரு அஞ்சாயிரம் பேர் உட்கார வச்சுட்டு எங்கும் தமிழ் இல்லை தமிழகத்தில் தமிழ் இல்லை என்று யாரும் சொல்லக்கூடாது யாரோ சொல்றான் ஐயா நீங்க சொல்லல நீங்க தெருவுல போகும்போது கண்ணை நல்லா மூடிக்கிட்டு குதிரைக்கு கடிவாளம் அப்படியே போறீங்க தெருவுல இருபக்கம் பாக்கல எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் உலகத்தை நீங்க முன் வைக்கல திராவிட எங்க எது முன்வைக்க போறான் முன் எங்கள் முன்னவர்கள் வீழ்வது நாம இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் அதை முன்வைத்தது எங்கள் முன்னவர்கள் தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ் அதையும் முன்வைத்தது எங்கள் முன்னவர்கள் மணக்க வரும் தென்றலிலே குளிரா இல்லை தோப்பில் நிழலா இல்லை தனி பெரிதாம் துன்பம் இது தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை இது எங்கள் தாத்தன் புரட்சி பாவன தாயை பழித்தவனை யார் எடுத்தாலும் விடாதே தமிழை பழித்தவனை உன் தாயை தடுத்தாலும் விடாதேங்கிறார் இப்ப நாங்க என்ன செய்யலாம் நீங்க சொல்லுங்க வேறு தமிழ்நாடு என் உடன் பிறந்தவர்களே தமிழுக்கும் தமிழர்களுக்கும் இது சுடுகாடு எங்க தமிழ் எங்க தமிழ் ஏய் ஒண்ணுமில்ல நீ எவ்வளவு பெரிய அறிவார்ந்த நாட்டுல வாழ்றாங்க மட்டும் பாரு இந்த இடத்துல என்ன எழுதிருக்கு பாரு நடைபாதை நடப்பதற்கு நடைபாதை நடப்பதற்கு என்று கூட தெரியாத அடிப்படையில மக்களாக இந்த சமூகத்தை உருவாக்கினால சாதாரணம் இதுதான் அந்த ஒரு நாள் அறிக்கை அது யாருக்காக விடப்பட்டது தெரியும் அது தமிழ் இல்லை யாரும் சொல்லப்படாது நீங்க உணரல உள்ள தமிழ் இல்ல வீதியில தமிழ் இல்ல தமிழை நேசிக்கிற பெருந்தகையே சென்னை கடற்கரையில் சென்று பாருங்கள் நம்ம சென்னை என்று எழுதியிருக்கிறது நம்ம சென்னை என்று எழுத்திருக்கிறது என் தம்பி தங்கைகள் போன பாருங்க நம்ம தமிழருக்கு சென்னை எந்த மொழியில் எந்த எழுத்தில் இருந்தது தமிழ் வாழ்க திராவிட மாடல் திராவிடம் சமஸ்கிருதம் ஆங்கிலம் மாடல் இங்கிலீஷ் தமிழ் வாழ்க இதாண்டா நீங்க ஆட்சி முறை